கடைசி மனுஷன் இருக்கிற வரைக்கும் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனோட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பான். இது மனிதனில் உள்ள மிருகம் இருக்கிற வரைக்கும் இந்த சண்டைன்றது ஓய போகிறது கிடையாது. அது மகாபாரத காலமாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற சமீபத்தில் தாய்லாந்து கம்போடியா நாடுகளோட சண்டையாக இருக்கட்டும், சண்டைன்றது நடந்துக்கிட்டே தான் இருக்குது மனிதன் இருக்கிற வரைக்கும். இதில் மாறக்கூடிய போருன்றது மாறாத ஒரு விஷயமா இருந்துட்டு காலங்காலமாக. ஆனால் இதுக்குள்ளே மாறுறது என்ன அப்படின்னா இந்த ஆயுதங்கள் தான் மாறிக்கிட்டு இருக்குது. ஆரம்பத்தில் கல்லை வச்சு சண்டை போட்டுருந்தான், கையால் சண்டை போட்டுருந்தவன் கல்லை வச்சு அடிச்சுக்கிட்டான், அதுக்கப்புறம் கட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டான், அதுக்கப்புறம் வந்து இரும்பு கண்டுபிடிச்சப்போ சிறு சிறு ஆயுதங்களை கண்டுபிடிச்சி குத்திக்கிட்டான், கத்தி, வாள், ஈட்டி இதை மாரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீரங்கி, துப்பாக்கியெல்லாம் கண்டுபிடிச்சப்ப அதால் சுட்டுக்கிட்டான், கொன்னுக்கிட்டான் ஒவ்வொருத்தனை ஒவ்வொருத்தன். அதுக்கப்புறம் போர் விமானங்கள், அதுக்கப்புறம் போர்க்கப்பல்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரோன்ஸ் ஏவுகணையில் வந்து நிற்கிது. ஒவ்வொரு போர்லேயும் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதங்கள் தான் புதுசு புதுசாக வந்துட்டுருக்குது. இந்த போரோ இந்த மனிதனோட உயிரிழப்போ வந்து மாறவே இல்லை, அதிகமாகிட்டே தான் இருக்குது. சில போர்கள் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே வந்து சில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துடும். முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து என்ன பண்ணிடுச்சு, உலக நாடுகளுக்கு இடையில் வந்து கொண்டு வந்துச்சு. மனித சமுதாயத்துக்கே வந்து மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தது. அதேமாரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த போர்கள் சமீபத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர், இந்தியா பாகிஸ்தான் வார். ஒவ்வொரு டைமும் வந்து புது புது ஆயுதங்கள் வர்றப்போ வந்து பழைய ஆயுதங்கள் வந்து அவுடேட்டட் ஆகிடும். அந்த அவுடேட்டட் ஆன ஆயுதத்தை இப்போ கரண்ட் ட்ரெண்டுக்கு மாற்றணும் அப்படின்னா சில மாற்றங்களை செஞ்சு என்ன பண்ணலாம், அதை பயன்படுத்தலாம். சில கருவிகளெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், மாற்றலாம். ஆனால் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக மாற்ற முடியாது. அப்படி வந்து நிறைய வந்து போர் ஆயுதங்கள்லாம் அவுடேட் ஆகிடுச்சுன்னா அதை பயன்படுத்தலை யூஸ் கிடையாது. ஏன்னா அதை விட அதிநவீன ஆயுதம் முன்னாடி அது கொஞ்சம் கூட நிற்கவே முடியாது. அப்படி வந்த நிகழ்வுகளை தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இந்தமாரி மிகப்பெரிய ரெவல்யூஷனை கொடுத்ததுக்கு புள்ளியார் சுழி போட்டது வந்து யார் அப்படின்னா அஜர்பைஜான், ஆர்மீனியா. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் நடந்த சண்டை பார்த்திங்கன்னா ட்ரோன்ஸை யூஸ் பண்ணினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் விமானங்கள் மூலமாக குண்டு போடுவாங்க, ஏவுகணை வீசுவாங்க, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ட்ரோன்ஸ் வந்து களத்துக்கு வந்ததுன்னு பார்த்திங்கன்னா அஜர்பைஜான், ஆர்மீனியா. இவங்க வந்து துருக்கி ட்ரோன்ஸை யூஸ் பண்ணாங்க. அந்த துருக்கி ட்ரோன்ஸை வந்து என்ன பண்ணாங்க, இந்த ஆர்மீனியாவில் அஜர்பைஜான் யூஸ் பண்ணாங்க. ஆர்மீனியாவில் தடுக்கவே முடியல, கொத்து கொத்தாக கூட்டம் கூட்டமாக வருது. அவங்களால வந்து அதிநவீன ஆயுதங்களை வச்சுருந்தா கூட காஸ்ட்லியான அந்த மிசைல்ஸை யூஸ் பண்ணி அந்த சின்ன சின்ன ரொம்ப விலை குறைவான அந்த ட்ரோன்ஸை வந்து அழிக்கிறதுனால அவங்களோட அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டத்தோட பேட்ரி போகுது. அதுக்கப்புறம் ஹெவி காஸ்ட் ஆகுது. அதில் டம்மி ட்ரோன்ஸ் வேறு வருது. இதனால் வந்து அவங்க வந்து அவங்களோட ட்ரோன்ஸை தடுக்க முடியாத ஒரு கட்டத்தில் தடுமாறுறாங்க.
அஜர்பைஜானோட கை ஓங்கி இருக்குது. இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறாங்க, அவங்க ரஷ்யா கிட்ட என்ன பண்ணுறாங்க, ஹெல்ப்பு கேட்குறாங்க. ஹெல்ப்பு கேட்டவொடனே அவங்க ஒரு கட்டத்தில் என்னாலையும் எதுவும் முடியலப்பா, நானும் உக்ரைன்ட்ட அடி வாங்குறேன் இதேமாரி தான் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க கை விரிச்சிடுறாங்க. கை விரிச்சதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்தியாவோட உதவிக்கு வந்து நாடுறாங்க. இந்தியா என்ன பண்ணுறாங்க, அந்த துருக்கி வந்து பயன்படுத்தின ட்ரோன்ஸில் உள்ள சில ஓட்டைகளெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை வந்து எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படின்ற அந்த டெக்னாலஜியும் வந்து அதுக்கப்புறம் உதவியும் வந்து ஆர்மீனியாவுக்கு கொடுக்குறாங்க. நிறைய ஆயுதங்களையும் சப்ளை பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அவங்களோட ட்ரோன்ஸை தடுக்க முடியுது. நிறைய இழப்புகளை அவங்களால வந்து கட்டுப்படுத்த முடிஞ்சுது. அவங்களோட ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து எல்லை மீறி வந்து அவங்களோட அதிக நவீன ஆயுதங்களாக இருக்கட்டும், கப்பல்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து சுக்குநூறாக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் ஆர்மீனியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாதே இருந்தாங்க. அப்புறம் இந்தியா என்ட்ரானதுக்கப்புறம் தான் அவங்களால வந்து துருக்கி ட்ரோன்ஸையும் அதுக்கப்புறம் அஜர்பைஜானையும் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வைக்க முடிஞ்சுது. இதேமாரி தான் என்ன பண்ணாங்க, இதில் வந்து நம்ம வந்து நிறைய லேர்ன் பண்ணிட்டோம். துருக்கி ட்ரோன்ஸில் உள்ள ஓட்டைகள், அதில் வந்து அது எப்படி செயல்படுது, அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா லேர்ன் பண்ணிவிட்டு அதை சரி பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்க, அதை தான் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம நாடு வந்து பயன்படுத்தி அந்த டெக்னாலஜி அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வகுத்துக்கிட்டாங்க. துருக்கி ட்ரோன்ஸ் வந்தால் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்ட்டு. அதன் மூலம் தான் துருக்கி ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து ஒன்றும் இல்லாத ஆக்கிட்டாங்க. அதோட ஒரு தூசி கூட என்ன பண்ணல, இந்திய மண்ணில் விழலை. அப்படி ஒரு வான் பாதுகாப்பு சிஸ்டம் அமைச்சு மிகப்பெரிய பிரமிப்பை வந்து உலக நாடுகளுக்கு கொடுத்தாங்க. உலகத்தில் உள்ள எல்லா ஆயுத வல்லுநர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த 88 மணி நேரம் நடந்த போர் இருக்குது இல்லைங்களா, இந்த போரை வந்து சிலாகிக்கிறாங்க. இதில் உள்ள இந்தியா பயன்படுத்தின தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இந்தியா பயன்படுத்தின ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்து பிரமிக்கிறாங்க உலக நாடுகள் எல்லாமே. உலகத்தில் இந்த போர்களை வர்ணனை பண்ணக்கூடிய போர் வல்லுநர்களாக இருக்கட்டும், பழைய விமானிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சமீபத்தில் நடந்த போர் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர். இதை பற்றி பார்க்கலாம். இந்த போருன்றது வந்து ஒரு திருப்புமுனையே கொடுத்தது உலகத்துக்கு. எப்படி அப்படின்னா, இதை வந்து நடத்துனது வந்து பாகிஸ்தானாக இருக்கலாம், ஆனால் இதன் பின்னாடி இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாக்காரன், அதுக்கப்புறம் துருக்கி, இது அமெரிக்கா. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்தியா வந்து இதில் நடந்துக்கிட்ட விதம், இந்த போரை கையாண்ட விதம் அப்படின்னு பார்க்குறப்ப நிறைய ஆயுதங்களெல்லாம் அவங்க வந்து நவீன ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தினாங்க. உலக நாடுகளுக்கே பிரமிப்பு, இந்தியாவிட்ட வந்து இப்படி ஒரு நவீன ஆயுதங்கள் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க ஃபஸ்ட்டு நினச்சி கூட, இப்போ கற்பனையில் கூட நினச்சி பார்க்கல. அப்படி வந்து ஒரு 4 அடுக்கு லேயர், அதாவது 4 அந்த 4 அடுக்கு லேயரை வச்சு என்ன பண்ணாங்க, டம்மி ட்ரோன்ஸை வந்து தனியாக இது டீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆயுதங்களோட வரக்கூடிய ட்ரோன்ஸை வந்து லோ காஸ்ட் மிசைலை வச்சு டீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏவுகணைகளை வந்து என்ன பண்ணாங்க, S-400 வச்சு டீல் பண்ணாங்க. இப்படிலாம் பண்ணாங்க. ட்ரோன்ஸ் வந்து துருக்கி ட்ரோன்ஸை வந்து துருக்கிக்காரன் என்ன பண்ணான், ட்ரோன்ஸை வந்து கொண்டாந்து கொட்டினான் பாகிஸ்தானுக்கு. கொட்டிட்டு இந்தியா மேலே அடுக்கடுக்காக வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ் வந்துச்சு. ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸில் ஒரு ட்ரோனோட தூசி கூட இந்தியா பார்டரில் கூட விழல. அது வர்றதுக்கு முன்னாடியே அங்கேயே கிளப்பி அடிச்சிட்டாங்க. அப்படி ஒரு அதிநவீன ஆயுதங்களெல்லாம் இந்தியாட்ட இருந்து வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் இருந்துட்டு மிசைல்ஸ் எல்லாம் இருந்து என்ன பண்ணாங்க, இதை சுக்கு நூறாக ஆக்கி போட்டாங்க. இதுதான் வந்து என்ன பண்ணுச்சு அமெரிக்கா, அதுக்கப்புறம் வந்து சீனா, ரஷ்யா, ஏன் இஸ்ரேல், இந்தமாரி நாடுகளே வந்து ஆச்சரியப்பட வச்சுது. என்னடா இந்தியாவா இப்படி, நம்ம பார்த்த இந்தியாவா, இது நம்ம பார்த்துட்டு இருக்க இந்தியாவா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு என்ன பண்ணுச்சு, இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த போரோட முகம் வேணால் பாகிஸ்தானாக இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி பின்னாடி இருந்தது வந்து இந்த 3 நாடுகள் தான் இல்லைங்களா. அதில் வந்து அதிகமாக வந்து அசிங்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் தான். ஏன் அப்படின்னா வந்து அவனோட அதிநவீன ஆயுதங்களை கொடுத்தான். J-10, அதுக்கப்புறம் J-17, அதுக்கப்புறம் HQ-9, இந்த மாதிரி வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் கொடுத்தான். எல்லாமே ஒன்றும் இல்லாத மாரி என்ன பண்ணிட்டாங்க, டம்மி, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு கால் தூசு அப்படின்ற மாதிரி அடித்து நொறுக்கிட்டாங்க இந்தியன்ஸு. இதை நொறுங்கினதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நொறுங்கினது வந்து அவங்களோட ஆயுதங்கள் இல்லை, அவங்களோட அந்த இருமாப்பும் வந்து என்ன ஆகிடுச்சு, நொறுங்கிடுச்சு. சைனாவோட இருமாப்பும் நொறுங்கிடுச்சு. அவங்க அந்த பெரிய ஆயுத மிலிட்ரி பவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க இல்லைங்களா, அந்த கர்வமும் அந்த நிமிஷமே வந்து நொறுங்கி விழுந்துருச்சு உலக நாடுகளுக்கு முன்னாடி. இதை பார்த்ததுக்கப்புறம் சீனாவோட வல்லுநர்கள், போர் வல்லுநர்கள் இருக்காங்க, அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவோட ஒரு போருன்றது வந்து இப்போதைக்கு சாத்தியமே இல்லை, ஒருவேளை இந்தியா கூட சைனா வந்து போர் தொடுத்தாங்கன்னா இந்தியாவை ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, நம்மளோட ஆயுதங்கள்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது இந்தியாவுக்கு, இந்தியாவை போரில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சேட்டைகள்லாம் குறைச்சிக்கிட்டாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் எங்களோட பிரதேசம், அதுக்கு தனி விசா கொடுப்பாரு, நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டாக வந்து எங்களோட மக்கள் அந்த மூஞ்ச பாருங்கள், அதில் இருக்கவங்கலாம் சைனாக்காரன் மாதிரியே இருப்பான், அதனால் இது எங்கள் நாடு அப்படின்னுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்டரில், திபெத்து பார்டரில் வந்துட்டு என்ன பண்ணுவான், இராணுவத்தை எல்லை மீறி ரோந்து விட்றான்ட்டு இராணுவ பவரை கொண்டாந்து விட்றது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போல்லாம் வந்து அது சுத்தமாக கிடையாது. அவ்வளோ பயம் அவனுக்கு, இந்தியாவை இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுக்கு. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் வந்து பாகிஸ்தான் தான். அவனுக்கு உண்மையிலேயே நம்ம நன்றி சொல்லணும். நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்கிறேன். அடுத்தது அடி வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காக்காரன். அமெரிக்காக்காரன் என்ன பண்ணான் அப்படின்னா, சைனாக்காரனும் நம்மளோட அந்த துருப்புகளோட மூமெண்ட்டை வந்து என்ன பண்ணுறான், சேட்டலைட் மூலமாக கண்காணித்து அவனுக்கு கொடுத்தான். அந்த GPS signal எல்லாமே கொடுத்தான்.
எப்படி வந்து இந்த கார்கில் போரில் வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு உதவிச்சோ அதேமாரி என்ன பண்ணாங்க, இந்த போர்லேயும் என்ன பண்ணால் ஜிபிஎஸ் சிக்னல் கொடுத்துட்டு நம்மளோட இராணுவம் இங்கே மூவ் ஆகுது, இவங்க இந்த இடத்துல பொசிஷன் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல வந்து அந்த S-400 system வான் பாதுகாப்பு சிஸ்டம் வச்சுருக்காங்க, அப்படி இப்படின்னு நிறைய தகவல்லாம் கொடுத்தான். ஆனால் இந்தியா என்ன பண்ணாங்க, அவங்களையும் ஏமாற்றி ஃபூல் பண்ணிட்டாங்க. எப்படி அப்படின்னா, நாம் வந்து ஜிபிஎஸ்ஸை யூஸ் பண்ணாத நேவிக்ஸ் அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணோம். அதன் மூலமாக தான் என்ன பண்ணோம், ஜிபிஎஸ்சில் என்ன பண்ணோம், டம்மி மூவ்மெண்ட்டை கொடுத்துட்டு நேவிக்ஸ் மூலமாக என்ன பண்ணாங்க, இராணுவம் அதை தான் பயன்படுத்தினாங்க. அதன் மூலமாக ஒரிஜினல் மூவ்மெண்ட்டை கொடுத்தாங்க. அதனால் அவனே ஏமாந்துட்டான். ஏமாந்துட்டு அவன் கண்ட கண்ட இடத்துலலாம் கொண்டு போனான். குண்டு உள்ளார வரல, அது வேறு விஷயம். இப்படி வந்து அவங்களையும் வந்து ஃபூல் பண்ணாங்க. ஃபூல் பண்ணி என்ன பண்ணாங்க, அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் 22 நிமிஷத்தில் வந்து நினச்ச டார்கெட்லாம் அட்டாக் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்தியாவோட டார்கெட் என்ன அப்படின்னா, தீவிரவாதிகள் முகாம் மட்டும்தான் இந்தியா வந்து டார்கெட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து அமெரிக்கன்ஸு, சைனாக்காரன், துருக்கி இதேமாரிலாம் வந்து பின்னாடி இருந்து உதவுறாங்கன்னு தெரிஞ்சவொடனே கோபத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வச்சுருந்த அந்த இராணுவ பேஸ் தளம் இருக்குது, 80 கண்ட்ரீஸில் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து இராணுவ பேஸ் வச்சுருக்காங்க. அதேமாரி ஒரு தளத்தை வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அது நமக்காக இல்லை, நம்மளுக்கு வந்து த்ரெட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட முக்கியமாக அவங்களோட டார்கெட் வந்து ரஷ்யாவாக இருந்தது. அதில் அணு ஆயுதம்லாம் சேமித்து வச்சுருந்தாங்க. அந்த கிடங்கையும் வந்து நம்ம இது பண்ணிட்டோம். அவங்களோட இராணுவ பேஸுன்னு சொல்லக்கூடிய இந்த நூர்கான் ஏர்பேஸையும் வந்து தரமட்ட ஆல்மோஸ்ட் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம். அதில் அவங்க வந்து அதிநவீன ரேடார்ஸு, அதிநவீன வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாமே வந்து அடித்து நொறுக்கிட்டதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அமெரிக்கா ஆயுதங்கள்லாம் ஃபீஸ் போனது. அமெரிக்கா வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி ட்ரெண்டுலலாம் இல்லை, அவங்களோட டெக்னாலஜி எல்லாமே அவுடேட்டட் ஆகிருக்கு. ஏன்னா அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுவோம், எப்போ பார்த்தாலும் எங்கள்கிட்ட பயங்கரமான அந்த ஆயுதம் இருக்குது, இந்த ஆயுதம் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு பீலா விட்டுட்டு எல்லா நாடுகளையும் மிரட்டிட்டு இருந்தான். உண்மையிலே அவன் வந்து நல்ல ஒரு கமாண்டிங் பவரில் தான் இருந்தான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுடேட்டட் ஆகிடுச்சு. நிறைய நாடுகள் வந்து மிக அட்வான்ஸாக போயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கக்கூடிய நாடு நம்ம நாடு. அவங்களோட ஆயுதங்கள்லாம் வந்து அமெரிக்காவோட ஆயுதங்களை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ அட்வான்ஸாக முன்னேறி இருக்கோம். இப்போ வந்து சமீபத்தில் ஈரானோட அணு உலைகள்லாம் தாக்குனாங்க இல்லைங்களா, B-2 பாம்பர்ஸை வச்சு. அந்த B-2 பாம்பர்ஸ்ன்றது என்ன பண்ணுன்னா, மலையில் வந்து உள்ளார பெனட்ரேட் பண்ணி உள்ளார எவ்வளோ தான் வந்து நீங்கள் காங்கிரீட் போட்டு கடினமான இதை வந்து இது பண்ணியிருந்தா கூட எவ்வளோ ஆழத்தில் இருந்தாலும் பெனட்ரேட் பண்ணி அதெல்லாம் தகர்த்தெறியும் B-2 bombers. அது அமெரிக்காட்ட ஒண்டி தான் இருந்தது. ஆனால் அதையும் விட பிரணாய் அப்படின்னக்கூடிய அதிநவீன அந்த டேங்குகள் உள்ளார அந்த மலைக்கு உள்ளார இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஏவுகணையெல்லாம் இந்தியா வச்சுருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து உலக நாடுகளுக்கு வெளிப்படுத்துகிறாங்க. முன்னாடிலாம் வந்து பயந்தாங்க, ஏன் அப்படின்னா உலக நாடுகள் ஏதாவது பொருளாதார தடை விதிச்சிடுவாங்க அப்படின்னுட்டு. இப்போ வந்து உலகம் வந்து இந்தியாவை வந்து பெரிய வல்லரசாக ஏற்றுக்கிட்டதுனால அவங்களால எதுவும் பண்ண முடியாத ஸ்டேஜில் வந்து நம்ம வளர்ந்து நின்றுட்டோம். அதனால் இப்போ எல்லாமே ஓப்பனாக வெளியில் வருது ஒன்று ஒன்றா.
அந்த மாரி ஈக்குவலாக அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக வந்து ஈக்குவலாக கிடையாது, அதை தாண்டி தான் நம்மளோட ஆயுத பலம் இருக்குது அப்படின்றத வந்து நிரூபித்தது வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்துன்ற போர் தான். அமெரிக்கா வந்து தொடர்ந்து வந்து பாகிஸ்தானுக்கு இந்தமாரி வந்து அந்த போரில் வந்து சப்போர்ட், வெளியில் வந்து இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசுகிற மாரி பேசுவாங்க. இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து இந்தியா வந்து பார்த்துக்கோ, அதில் வந்து நாங்கள் தலையிடுறதுக்கான அவசியமே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். ஏன்னா இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு மட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக பார்த்தான் அவன். இந்தியா வந்து நிர்மூலமாக்கி ஒன்றும் இல்லாத ஆக்கிறதுக்காக பார்த்தான். அவனோட கனவுகள்லாம் கனவாகவே போயிடுச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து அவங்களோட அந்த ஏர்பேஸ்லாம் தாக்கினப்ப அதில் அதிகமான வந்து வல்லுநர்கள், அதாவது பொறியாளர்களாக இருக்கட்டும், விமானிகளாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், எல்லாமே இருந்தது எல்லாமே அமெரிக்கன்ஸு தான். அதில் நிறைய இழப்புகளை வந்து அமெரிக்கா வந்து சந்திச்சுது. ஏன்னா வந்து அவங்களோட முக்கியமான ஏர்பேஸ்லாம் வந்து அடித்து நவுத்தணும். அதில் வந்து நிறைய F-16 விமானங்கள்லாம் அவங்களுக்கு இழப்பு. அதெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா வந்து அது அவங்களுக்கு அசிங்கமும் அவமானமும் கூட. இதெல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நம்மளோட வீரத்தை வந்து உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து இந்தியாவுக்கு கிடச்சிது. அப்புறம் அணு ஆயுதம் அணு ஆயுதம்னு மிரட்டிட்டு இருந்தப்போ அந்த அணு ஆயுதம் இருந்த கிடங்கு மேலே குண்டு போட்டாங்க பக்கத்தில். அதாவது அணு ஆயுதத்துக்கு எந்த சேதமும் வராத, அதை வந்து அது உள்ளார நீங்கள் போய் இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது, அதை எடுக்கவே முடியாதுன்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து தாக்குதல் நடத்தினவொடனே அதில் அணுக்கசிவுகள்லாம் வந்ததாகவும், அதுக்கப்புறம் அங்கே ஒன்றும் இல்லை, ஹிரானா ஹில்ஸில் ஒன்றும் இல்லை, பலூச்சிஸ்தானில் ஒரு இடம், கராச்சியில் ஒரு இடம், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அணு ஆயுதம் இருந்த இடத்தெல்லாம் வந்து இந்தியாவோட ஸ்பை மூலமாக தெரியும் இல்லைங்களா, அது தெரிஞ்ச மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக் இது மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, பிளான் பண்ணி அந்த இடத்த வந்து ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய அணுக்கசிவுகள்லாம் வந்து பலூச்சிஸ்தானில், அதுக்கப்புறம் கராச்சி, அதுக்கப்புறம் நீங்கள் ஹிரானா ஹில்ஸு, இந்த மாதிரி பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா தொடர் நிலநடுக்கம் வந்துட்டு இருந்தது கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் அந்த போர் முடிஞ்சதுக்கப்புறமும். இதெல்லாம் வந்து அணுக்கசிவு மூலமாக உள்ளார ஏதோ வெடிப்புகள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து வெளியில் சொல்லலை, அவங்களாம் எல்லாம் மூடி வச்சுட்டாங்க. அந்த அடிக்கசிவுகள் வந்து ஃபர்தராக வராத என்ன பண்ணிட்டாங்க, அந்த வாயிலே போட்டு மூடிட்டாங்க. அது உள்ளார வந்து நிறைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருந்தாங்க. அவங்களாம் மோஸ்ட்லி அமெரிக்கன்ஸ் தான். எல்லாரையும் வந்து அப்படியே மூடி சமாதி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கு, அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு உதவுனதுனால அவங்களுக்கு இந்தியா கொடுத்த அன்பு பரிசு அமெரிக்காவுக்கு. தங்கள் எதிரிக்கு யார் யாரெல்லாம் நண்பனோ அவன்லாம் எனக்கு எதிரி அப்படின்றத வந்து இந்த போர் வந்து மறைமுகமாக வந்து இந்தியா வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்கு. அதாவது வந்து பாகிஸ்தான் வந்து எங்களோட எதிரி, அந்த எதிரிக்கு வந்து நீங்கள் உதவுனீங்கன்னா நீங்களும் எதிரி அப்படின்றத காட்டுறதுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா வந்து அந்த ஏர்பேஸை குறிப்பாக அட்டாக் பண்ணாங்க, அமெரிக்காவோட ஏர்பேஸை. இது வந்து அமெரிக்கன்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அவங்க என்ன நினச்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, அடுத்தது கொஞ்ச நாள் கழித்து ஒரு 2-3 நாளில் வந்து என்ன பண்ணுவாங்க, போரை நிறுத்துன்னு சமாதானம் பண்ண சொல்லி நம்மள்ட்ட தான் வருவாங்க, நாம் சமாதானப்படுத்தலாம் அப்படின்னுட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நீ வந்து உதவுன, என்னோடய எதிரிக்கு நீ உதவுனன்னா உன்னை கூட நான் வந்து தாக்கி அழிக்கிறதுக்கு தயங்க மாட்டேன் அப்படின்றத என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு வந்து உடலில் அடித்த மாதிரி வந்து தெளிவாக தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இது வந்து அமெரிக்கா வந்து எதிர்பார்க்காத ஒன்று, அதோட உலக நாடுகளே எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா அமெரிக்காவோட அந்த தளங்கள் வந்து 80 கண்ட்ரீஸில் இருக்குது. ரஷ்யா கூட இது வரைக்கும் வந்து அந்த அமெரிக்க தளங்களை அட்டாக் பண்ணது கிடையாது. ஆனால் முதன் முதல் அமெரிக்க தளத்தை அட்டாக் பண்ணி அதை வந்து அழிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஈரான் கூட என்ன பண்ணாங்க, அந்த கத்தாரில் உள்ள அந்த இராணுவ தளம், அமெரிக்கா இராணுவ தளத்தில் சும்மா ஒரு 4-5 ஃபார்மாலிட்டிக்காக ஒரு 5-6 இவங்களே பேசி வச்சுக்கிட்டு ஒரு 5-6 ஏவுகணையை விட்டாங்க. அது ஒன்றும் பெரிய சேதத்தெல்லாம் உண்டு பண்ணலை, அவங்க தடுத்துட்டாங்க. சிலது வந்து யாரும் இல்லாத இடத்துல ஊந்து வெடிச்சுது. ஆனால் இந்தியா என்ன பண்ணாங்க, அவங்களோட இராணுவ பேஸை ஆல்மோஸ்ட் வந்து யூஸ் பண்ண முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு வந்து அவங்க கொடுத்த ஒரு எச்சரிக்கை. இந்தியாவோட எதிரிகளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மறைமுகமாக ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கு இந்தியா. அதாவது அக்னி ஏவுகணையை மூலமாக சீனாவோட எந்த பகுதியை எங்களால் டார்கெட் பண்ண முடியும், அதேமாரி அமெரிக்காவும் எங்களோட டார்கெட்டு ரேஞ்சில் தான் இருக்குது. அக்னி 5, அதுக்கப்புறம் அக்னி 6, கிட்டத்தட்ட வந்து 15,000 கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் வந்து அக்னி 6. அதையும் அவங்க ரெடியாக வச்சுட்டாங்க, டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆயுதங்களெல்லாம் டெஸ்ட் பண்ணி உலகத்துக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு எச்சரிக்கையை வந்து மறைமுக எச்சரிக்கையை வந்து இந்தியா கொடுத்துருக்குது. அமெரிக்காவாக இருக்கட்டும், அது ரஷ்யாவாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்தியாவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ போர் தொடுத்தாலோ இந்தியாவை அழிக்கிறதுக்கோ இறையாண்மைக்கோ அச்சுறுத்தலாக இருந்தால் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், உங்கள் மீது போர் தொடுக்கிறதுக்கு தயங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு மறைமுக எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. ஒரு செகண்ட். இந்த போரில் மிகப்பெரிய கதாநாயகன் அப்படின்னா பிரம்மோஸ் ஏவுகணையை சொல்லலாம். இந்த பிரம்மோஸ் ஏவுகணை அப்படின்றது இந்தியாவால் தயாரித்து டெஸ்ட் பண்ணக்கூடிய, அதாவது இந்தியா ரஷ்யா தயாரிப்பில் டெஸ்ட் பண்ணி 99.99% வந்து டெஸ்ட் பண்ண ஒரு மிசைல். அவ்வளோ அக்யூரேட்டாக தாக்கக்கூடிய ஒரு மிசைல். அதோட பவரும் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த பிரம்மோஸ் ஏவுகணையை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம், நிறைய இடங்களை தகர்த்தோம். இப்போ வந்து உலக நாடுகள் எல்லாருக்குமே வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடுச்சு. அமெரிக்காவோட அதிநவீன அதாவது போர்க்கப்பலாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், சுக்கு நூறாக ஆக்கக்கூடிய அந்த தகுதி வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா பிரம்மோஸ்க்கு இருக்குது அப்படின்றத வந்து உலக நாடுகளுக்கு இந்தியா வந்து ஒரு ட்ரையலே காட்டிடுச்சு, லைவ் டெமோவே காட்டிட்டாங்க. பிரம்மோஸ் ஏவுகணையிலேருந்துட்டு அமெரிக்காவோட போர்க்கப்பல் எதையுமே தப்பிக்க முடியாது, ஈவன் அதை தடுக்க கூட அவங்களால முடியாது. இது வரைக்கும் வந்து பிரம்மோஸை தடுக்கிற வான் பாதுகாப்பு சிஸ்டம் எந்த கண்ட்ரீஸுக்குலையும் இல்லை. இது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு. ஒவ்வொரு நாடும் தன்னை நோக்கி ஏதாவது ஒரு ஆயுதங்கள் வந்ததுன்னா அதை வான்வெளியிலே தாக்கி அழிக்கக்கூடிய வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் வச்சுருப்பாங்க. அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம் இந்தியாட்ட பார்த்தீங்கன்னா S-400 ரஷ்யாட்டேருந்து வாங்கினது.
ஆனால் அது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அந்த காஸ்ட்லியான இது வந்து நம்மள்ட்ட கம்மியான அளவு தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கம்மியான அளவையும் வச்சுக்கிட்டு நம்மளோட சொந்த தயாரிப்பு மேக் இன் இந்தியா மூலமாக தயாரித்த வான் பாதுகாப்பு சிஸ்டங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த போரில் சைனா, துருக்கி, அதுக்கப்புறம் அமெரிக்கா, பாகிஸ்தான் இந்த 4 நாடுகளை என்ன பண்ணணும், 3 நாள் 88 மணி நேரம் சமாளித்து அவங்களே வந்து கதற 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 என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு வச்சோம். இது ஒன்றுமே வந்து போதும். நாம் வந்து எவ்வளோ மிகப்பெரிய இராணுவ வலிமை பெற்ற நாடு, இராணுவத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், லைவாக நிறைய சண்டைகள்லாம் போட்டிருக்கோம். 1947லேருந்துட்டு வந்து பாகிஸ்தானோட வாரு, சைனாவோட வாரு, தொடர்ந்து வந்து தீவிரவாதிகளோட வாரு, இந்த மாதிரி இந்திய இராணுவம் வந்து அதி வலிமையான இராணுவம் அப்படின்றத என்ன பண்ணிட்டோம், உலக நாடுகளுக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிட்டோம். இந்தியாவோட இராணுவம் வந்து பெஸ்ட்டு இந்த வேர்ல்டு அப்படின்றத ப்ரூஃப் பண்ணது தான் வந்து ஆப்ரேஷன் சிந்து. இதை நிறைய விஷயங்களை நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இந்த ஆப்ரேஷன் சிந்துன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்தியாவுக்கு. அதை பார்த்து தான் என்ன பண்ணாங்க, இந்தியா வந்து மிலிட்ரி பவரில் சூப்பர் பவர் ஆகிடுச்சு, அதை அடிச்சுக்கிறதுக்கெலாம் இனி எதுவுமே கிடையாது. அவ்வளோ திறமையாக வந்து இந்த ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க, அவ்வளோ அதிநவீன ஆயுதங்களை வச்சுருக்கிறாங்க, மிக சிறப்பாக வந்து போர் யுக்தியெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. இனி வந்து இந்தியாவை வந்து தடுக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது. அமெரிக்காவோட டெக்னாலஜி எல்லாமே அவுடேட்டட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சைனாவோட ஆயுதங்கள் எல்லாமே பழைய ஆயுதங்களை வாங்கி, அதான் அமெரிக்காவிட்ட ரஷ்யாட்ட இருக்கிற ஆயுதங்களை மறைமுகமாக கள்ளச்சந்தையிலோ இல்லை நேரடியாக வாங்கி அதை என்ன பண்ணியிருக்கான், பட்டி டிங்கரிங் பார்த்து பெயிண்ட்டை ஒட்டியும் மாற்றிட்டு சிவப்பு கலரில் பெயிண்ட் அடித்து அவன் என்ன பண்ணுறான், சைனா தயாரிச்சது அப்படின்னு சொல்கிறானே தவிர அவனோட ஆயுதங்கள்லாம் ஒன்றும் மிக சிறப்பான ஆயுதங்கள்லாம் கிடையாது. அவனுக்கு அதேமாரி வந்து லைவாக வந்து போர் செஞ்ச அந்த அனுபவமும் கிடையாது. அதனால் இந்தியா வந்து மிகப்பெரிய வல்லரசு தான் அந்த ரீஜியனில். உலக நாடுகள் வந்து இனி இந்தியாவை வந்து நேரடியாகவோ மறைமுகமாக பகைச்சிக்கிறது அப்படின்றது வந்து எந்த நாட்டுக்கும் நல்லது இல்லை அப்படின்ற ஒரு மெசேஜை வந்து இந்தியா வந்து தெள்ள தெளிவாக சொல்லுது. இன்னொரு ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, S-400 தான் வந்து என்ன பண்ணினாங்க, அது வந்து ரஷ்ய தயாரிப்பு. அந்த S-400 வச்சு தான் என்ன பண்ணாங்க, உக்ரைன் போர் நடந்தது. அதில் வந்து வந்த ஏவுகணையெல்லாம் அவங்க தடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க வந்து ட்ரோன்ஸை விட்டு அட்டாக் பண்ணக்குள்ளே அவங்களால வந்து அந்த S-400 வந்து அந்தளவுக்கு வந்து திறம்பட செயல்படலை. என்னதான் வந்து S-400 வந்து மிக சிறப்பான இதுவாக இருந்தால் கூட ரஷ்யன்ஸ்கிட்ட வந்து அந்த S-400 வந்து உக்ரைன் போரில் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா பண்ணலை. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து அந்த அமெரிக்கா ரஷ்யாட்டேருந்து வாங்கி அதை நிறைய என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி அதில் AI தொழில்நுட்பத்தெல்லாம் வந்து இது பண்ணி அவங்க அதை பயன்படுத்தினாங்க.
அதை மேம்படுத்தியிருக்கிறாங்க. மேம்படுத்தி பண்ணதுனால இந்தியா வந்து S-400 இந்தியாவில் வந்து மிக சிறப்பாக செயல்படுது. ஈவன் ரஷ்யாக்காரனுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது நம்மள்ட்ட வந்து S-400 வந்து அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணலை, இந்தியன்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக கையாளுறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போய் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்ரைஸ் பண்ணிவிட்டு S-500 வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து தயாரிக்கும் அப்படின்ற ஒரு டீலை வந்து சமீபத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்க. இது பல பேருக்கு வந்து ஒரு புளியை கரைச்சிருக்குது. ஏன்னா வந்து S-500ன்றது வந்து சேட்டலைட் மூலமாக ஹைப்பர்சோனிக், சூப்பர்சானிக் ரெண்டு மிசைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த இரண்டையும் வந்து இடைமறித்து தாக்கக்கூடிய, சாரி அழிக்கக்கூடிய தன்மை வந்து S-500க்கு உண்டு. அதேமாரி சேட்டலைட் மூலமாக ஏதாவது ஒரு மிசைல்ஸை நீங்கள் வந்து லான்ச் பண்ணால் கூட அதையும் வந்து தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா S-500 சிஸ்டம்க்கு உண்டு. அதை தான் வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து தயாரிக்க போகுது அப்படின்னவொடனே நம்மளோட பங்காளிகளான பாகிஸ்தானாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், மறைமுக எதிரி அமெரிக்காவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் என்ன கிலி ஏற்படுத்தி விட்டுடுச்சு. இதில் வந்து நாம் வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக பயன்படுத்தி லோக்கலில் தயாரித்த ஆகாஷ் ஏவுகணைலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பயன்படுத்தி என்ன பண்ணாங்க, அதில் ட்ரமி ட்ரோன் எது, அதில் ஆக்சுவலான ட்ரோன் எது, ஆயுதங்களை எடுத்துகிட்டு வர ட்ரோன் எது, இப்படிலாம் வந்து பகுப்பாய்வு செய்து அதை இன்டர்செப்ட் பண்ணிவிட்டு இந்த டம்மி ட்ரோனுங்கெல்லாம் வந்து லோ காஸ்ட் மிசைல்ஸ் அனுப்புறது. அதேமாரி ரொம்ப ஏதாவது இதில் வந்தது ஏவுகணையெல்லாம் வந்ததுன்னா அதுக்கு வந்து S-400 பயன்படுத்துங்க அப்படின்ட்டு பிரித்து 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 அதை மேய்ஞ்சாங்க. துருக்கி ட்ரோன்ஸையும் சைனாக்காரனோட ஏவுகணையும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் நினச்சி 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 உலக நாடுகளில் உள்ள போர் வல்லுநர்களாக இருக்கட்டும், அதில் உள்ள மிகப்பெரிய இராணுவ அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லோரும் வியந்து வியந்து பார்க்குறாங்க. அவ்வளோ பெரிய பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியும் வந்து உண்டு பண்ணிச்சு சமீபத்திய போர். ஒரு போரை எப்படி நடத்தணும், எப்படி வந்து எதிரி நாட்டில் அந்த அவங்க கொடுக்கக்கூடிய அட்டாக்லாம் வந்து தடுக்கிறது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவங்கள எப்படி அட்டாக் பண்ணுறது குறைவான சேதத்தில் குறைவான காஸ்ட்டில் அப்படின்றத வந்து இந்தியா வந்து உலகத்துக்கு பாடம் எடுத்துச்சு. சரி, இதேமாரி நிறைய செய்திகளை வந்து தொடர்ந்து நம்ம பார்ப்போம். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வர ஆதரவுக்கு மிக நன்றி. ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு சந்திப்பில் பார்ப்போம். ஜெய்ஹிந்த். பாய்.